மெய்வழி முருகையானந்தர் குமாரர் சாலை பரமசிவம் அவர்கள் முத்திப்பேருரை ஆற்ற வருவார்.
தீ பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுரி யுகங்கோடி கால மக்களத்தில் உள்ள சர்வ மூல மந்திர நிரூபிய மகான் நேராகிய யுகவான் சாலை ஆண்டவர்களே. அம்மையே அப்பா ஒப்பிலாம் மணியே, அம்மையே அப்பா ஒப்பிலாம் மணியே, அன்பினில் இழைந்த ஆரமுதே. பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும், பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையானானதனக்கு செம்மையை ஆய சிவபதம் அளிப்பாய் செல்வமே சிவபெருமானே. ஆண்டவர்கள் வாக்கியம். யமன் கையில் சிக்கி யமன் கையில் சிக்கி இறுதி நேர அவஸ்தையில் தவிக்கும் ஒருவனுக்கு வாய் மட்டும் பேச முடிந்து பேசினால் அவன் படுகின்ற அவன் படுகின்ற கொடிய அவஸ்தையை கேட்டு உலகம் முழுவதும் நடுநடுங்கும். ஜீவன் தான் கட்டி வாழ்ந்த வீட்டை விட்டு பிரிந்து செல்லும் நேரம் அல்லவா அது? அந்த நேரத்தில் உண்டாகும் அவஸ்தை வாதை கொஞ்சமாகவா இருக்கும்? இப்படியான மரண அவஸ்தையில் இருக்கும் ஒருவனை பக்கத்திலிருந்து பார்க்கிறக்காவது அந்த அவஸ்தையின் கொடுமையை என்ன வருகிறதா என்றால் இல்லை. ஆடு மாடுகளைப் போல் இருக்கிறான். ஒரு மாடு செத்து கடந்தால் மற்றொன்று அதன் பக்கத்தில் உள்ள புல்லை மேய்ந்து கொண்டு இருக்கும். அதே போலவே இவனும் சாக கிடக்கிறவனை பார்த்து அந்த பணத்தை எங்கே வைத்தே, இந்த பத்திரத்தை எங்கே வைத்தே என்று கேட்டுக்கொண்டு தெரிந்து கொள்வதில் இருக்கிறான். எம் கையில் எம் கையில் நீங்கள் சிக்காமல் இருந்திருந்தால் உங்களுடைய கதையும் அதுதானே என்று நமது குலதெய்வம் திருவாய் மலர்ந்து அருளினார்கள். இந்த ஆனி மாத சபையில கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் அதுக்கு ஒரு தெய்வம் சின்ன கதை சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ ராமானுஜர் வந்துகிட்டு அவருடைய விஷ்ணு பெருமானுடைய பெருமைகளை வந்துகிட்டு ஆஹ் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த கோயிலுக்கு அடிவாரத்துல இருந்து. அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கூட்டத்துக்கு மேல இருந்திருக்காங்க. அந்த பாத வழியா வந்துகிட்டு ஒரு மோர் விற்கிற அம்மா வந்துகிட்டு மோர் வித்துட்டு போயிருக்காங்க. அப்படி மோர் விற்கும் போது அந்த அம்மாவுடைய எண்ணத்தை இருந்துச்சுன்னா, இவங்களை இந்த இருக்க மோரம் மட்டும் இவங்கெல்லாம் வாங்கியிருந்தாங்கன்னா இங்கேயே பானை தீர்ந்துரும், நமக்கு வியாபாரமும் முடிஞ்சிரும் அப்படின்னு அந்த அம்மா நினைச்சிருக்காங்க. இது அந்த தீர்க்கதரிசியான ராமானுஜர் அவங்களுக்கு உள்ளத்துல பட்டுருச்சு. உடனே நமக்கு இடவுல விடுற மாதிரி எல்லோரும் அந்த அம்மாட்ட மோரை வாங்கி அருந்துன்னு சொல்லி உத்தரவு கொடுத்துட்டாங்க. அப்புறம் எல்லாரும் வாங்கி அருந்தி சாப்பிட்டு அதுக்குள்ள காசு எவ்வளவு அப்படின்னு சொல்லி அதையும் கொடுக்க போனாங்க. அதுக்கு அந்த அம்மா வேண்டான்னு சொல்லிடுச்சு.
வேண்டாம், எனக்கு மோட்சம் மட்டும் கொடுங்க சாமி அப்படின்னு சொல்லி அந்த ராமானுஜர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க இருக்கிறது திருமலை அடிவாரத்துக்கு கீழே, மேல கையை காமிச்சு விஷ்ணு பெருமான்கிட்ட போய் கேளு, மோட்சம் அவங்க தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க எழுதி கொடுங்க, நான் பண்ண எப்படி கொடுப்பாங்க, நீங்க எழுதி கொடுங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு அவரும் இந்த மோர் இனமாக கொடுத்த அந்த அம்மாவுக்கு மோட்சம் கொடுத்த அருள்வாய் அப்படின்னு சொல்லி அந்த பகவானுக்கே ஓலை எழுதி கொடுத்துட்டாங்க. இவங்களும் அவங்க கொண்டு போய் மேல அடிவாரத்துல இருக்க மேல ஏறி அப்புறம் திரு சன்னிதானத்தை நோக்கி அங்க இருக்க பண்டிதர்கிட்டையும் அர்ச்சர்கிட்டையும் கொடுத்து அவங்க அந்த திருப்பாதத்துல அதை வாசனை பண்ணி இந்த மாதிரி எனக்கு மோர் உங்களுக்கு மோர் இனமாக கொடுத்த அந்த அம்மாவுக்கு மோட்சம் தந்தரலாம்னு சொல்லிட்டு ஸ்ரீ ராமானுஜர்னு சொல்லி அவங்க போய் எழுதி கொடுத்ததை வாசிச்சு அந்த அடிவாரத்துல வைக்காங்க, திருப்பாதத்துல வைக்காங்க. உடனே புஷ்பராகம் வந்து இறங்கிருச்சான். அந்த அம்மாவுக்கு என்னது வந்து இறங்கிருக்கு, மேல கைலாசம் வந்து புஷ்பராகம் வந்து அப்படியே இறங்கி வந்திருக்கு. அஹ் அத்தனை கூட்டங்கள் பிரச்சனை நடத்தி ஒரு மோர் கொடுத்த வைக்க அந்த அம்மாவுக்கு புஷ்பராகம் வந்து இறங்கி வந்திருக்குன்னா, இத்தனை கோடி மக்கள் இருக்க இந்த பாவூர்சத்திரத்துல இத்தனை பேர் வந்தாலும் அவங்களுக்கும் தெய்வம் நமக்கு இறக்குவாங்கன்னு நினைவு கூறி நித்திய தாய் என்ற தலைப்பிலே போன முறை நித்திய வாழ்வு என்ற தலைப்பை பார்த்தோம். இந்த ட்ரிப்பு நித்திய தாய் என்ற தலைப்பிலே உங்கள் முன் உத்தி பெறுவை. அதில் வேதத்தில் அறிந்தது தெரிந்தது புரிந்ததை உங்கள் முன் பகிர்ந்து கொள்கிறேன். அப்போ நமக்கு வந்துகிட்டு இந்த தூளத்துல வந்துகிட்டு நமக்கு ஒரு தாய் வந்திருப்பாங்க, நம்மளை பெத்த பெத்தாங்க, வளர்த்தாங்க, ஆளாக்குனாங்க. அவங்க வந்து தூளத்தாய். அப்போ அந்த தூளத்தாயை நமக்கு கொடுத்தாங்களே, இந்த மானிட பிறப்பு இந்த பூமியில பிறக்க முன்னக்கூட்டி எத்தனை பிறப்பு பிறந்திருக்கோம்? ஏழு பிறப்பு ஆல்ரெடி பிறந்தாச்சு. இந்த மானிட பிறப்பு பிறக்க முன்னக்கூட்டி புல்லாகி பூண்டாகி மரஞ்செடி கொடியாகி காயாகி கனியாகி அது இரத்தமாகி அது அந்த மனிதனுடைய சுக்கலமாகி வித்தாகி அது தாயின் கருவறையில போய் கருவாகி உருவாகி அது வெளியாகி அதற்கு காரணமாக இருந்த தாய் தந்தையை கொடுத்த அந்த தாய் தான் நித்திய தாய். அந்த நித்திய தாயை நம்ம இப்ப பார்ப்போம். அப்போ அப்படி வந்துகிட்டு இந்த பூமியில நம்ம பெற்ற தாயை வந்துகிட்டு அவங்க வந்துகிட்டு அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அந்த தூளத்துல வந்து நமக்கு தாய்க்கு வந்துகிட்டு நம்ம மண்டை ஓட்டுல இருக்க மேல் தோலை எடுத்து செருப்பாக எடுத்து அவங்களுக்கு போட்டாலும் அவங்களுடைய நன்றி கடன் தீரான்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு பிரசவமும் வந்துகிட்டு ஒரு தாய்க்கு வந்து மறுபிறப்பா பெண்களுக்கே தெரியும்.
அதை மீறி அவங்க பெற்று தன்னுடைய ரத்தத்தை பாலாக்கி அந்த மழலையை குழந்தை வளர்த்து ஆளாக்கி அவங்களுக்காகவே அந்த தாய் வளருவாங்க. அந்த குழந்தைகளுக்காகவே அந்த தாய் தன்னைத்தானே ஆக்கி கொள்வாங்க. அப்பேற்பட்ட தாய்க்கு வந்துகிட்டு உன்னுடைய மண்டை ஓட்டுல இருக்க அந்த மேல் சதையை எடுத்து செருப்பாக தச்சு போட்டாலும் அவர் நன்றி கடன் தீராதுன்னு இருக்காங்க. அப்ப அப்ப தூளத்துல பிறந்த அந்த தாய்க்கே அது தீராதுன்னா நமக்கு நித்திய தாயா வந்த நம்ம தெய்வத்துக்கு எதை தச்சு போடுறது? அது கூட ஆண்டவங்க இருக்கும்போது வாக்கியத்துல வந்து ஒருத்தவங்க கேட்டாங்களா, உனக்கு ஒரு பரமபத வாழ்வு உனக்கு என்னமா கொடுத்துருக்கான்னு, எனக்கு என்ன தருவேன்னு சொல்றதுக்கு உடல் பரலாவியே தந்துருவேன் தெய்வமே, அந்த உடல் பரலாவியே நான் உனக்கு தந்ததில்ல, நீ எதுக்கு தருவ அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கப்புறம் இந்த செயலை பத்தி இதே மாதிரி அறியாதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்க எல்லாம் எடுத்து சொல்லி பரமபத வாழ்வுல கொண்டு போய் போடு, அந்த வேலைக்காக நான் உன்னை படைச்சேன் அப்படின்னு தெய்வம் அவங்களுக்கு சொல்லி வச்சிருக்காங்களாம். அப்ப அப்பேற்பட்ட நித்திய தாய்க்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அப்ப அந்த நித்திய தாய் யாரு அப்படிங்கிறத பார்க்கணும். பூமியின் பாரம் தீர்க்க, பூமியின் பாரம் தீர்க்க புது புது நாமம் பூண்டு நேமிய மீனாயெல்லாம் நிலத்தினில் தேவோ. தாம் இந்த கலியை மாற்றி, இதை மாற்ற வந்திருக்காங்க. தாம் இந்த கலியை மாற்றி தனி யுகம் படைக்க வென்று சாமியும் வந்தாரென்று. யார் வந்திருக்கா? சாமியும் வந்தாரென்று சாற்றுவேன் உங்கள் கண்ணே. நமக்காக சாற்றி வச்சுட்டாங்க. அப்ப அந்த களியளிக்க வந்த அவதாரம் வந்துக்கிட்டு பல பல வந்த அவதாரம் ஃபுல்லா அவங்க அவங்க தான். சைவ மதமா இருந்தாலும் சிவபெருமானா வந்ததும், வைணவ மதமா இருந்தாலும் நம்ம விஷ்ணு பெருமா வந்ததும், கிறிஸ்தவ மதமா இருந்தாலும் நம்ம கர்த்தாதி கர்த்ததா வந்ததும், அப்புறம் இஸ்லாமிய மதம் எடுத்தாலும் அல்லாஹ் அவர்களாக வந்ததும், இப்படி பல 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 நாமங்கள் வந்துகிட்டு பூண்டு வந்தது அந்த ஆதி ஒன்றுதான். அப்ப சமீபத்துல கூட இப்ப ஒரு முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னா கூடி கூட சாணாகுல நாயக வேத நாயகா வந்தது யாரு? அதுவும் நம்ம தெய்வன் அப்படின்னு வேதத்துல குறிக்காங்க. மெய்யை நீலை நிறுத்தி பொய்யை அடியளிக்க விடை தந்து அனுப்பினீரே சிவனே ஐயா. அடங்காத கலியை நான் அடக்க வந்ததினாலே அழுக்குமே பத்தலாச்சே சிவனே ஐயா. அப்ப எதை நிறுத்த வந்திருக்காங்க? மெய்யை நிலை நிறுத்த. இந்த உலகத்துல மெய்யை நிலை நிறுத்த, எதை அழிக்க? பொய்யை அழிக்க விடை தந்து அனுப்பினாரே, அந்த ஆதி பரம்பொருள் நீ விடை தந்து அனுப்பினாரே அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அடுத்து அடங்காத கலியை நான் அடக்க வந்த போது என்ன பட்டுச்சான்? அழுக்குமே பட்டலாச்சான். அண்ணா ஐயப்பண்ண போனது சபையில சொல்லியிருந்தாங்க. தெய்வத்துடைய பாவ மன்னிப்பு திருவிழா அன்னைக்கு எல்லோரும் மண்டியிட்டு சிம்முத்திரைய சொல்லி மடியை பார்த்து தான் ஓதம் சொல்லணும். அதுல ஒரு அனந்தரம் மட்டும் தெய்வம் இது தெய்வம் தூள திருமணியா நடந்திருக்க நேரத்துல தெய்வத்தை பார்த்து பண்ணிட்டு இருக்காரு. அப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்க பாவங்கள்லாம் என்ன ஆச்சான்? இருள் சூழ்ந்து அந்த தெய்வத்தை போய் கப்புனுச்சான். அதான் அந்த அனந்தர் பார்த்துக்கிட்டாரு. ஆஹ் அப்ப இந்த களியை அழைச்சதுனால தெய்வத்துக்கு எதை பட்டிருக்கு? அழுக்கு பட்டுருச்சு. அப்ப இந்த கலியுகத்துல நம்மை காக்க வந்த நித்திய தாயான நமது தெய்வம் எங்க பிறந்திருக்காங்க? அடுத்து இந்த உலகத்துல களி அழிக்கிறதுக்கு பிறந்திருக்கணும்னா வந்த வந்த காலம் நமக்கு தெரியாது. புத்த பெருமான் வந்த காலம், சிவபெருமான் வந்த காலம், விஷ்ணு பெருமான் வந்த காலம், இந்த மாதிரி எத்தனையோ வந்து ஆண்டாண்டு வந்த காலம் நமக்கு தெரியாது. அப்ப இந்த காலத்துல எங்க பிறந்திருக்காங்க? தமிழ்நாட்டிலே கொங்கு மாவட்டத்தில் நமக்காக அவதரிச்சிருக்காங்க. அவங்க யாரும் பாப்போமா? அப்ப அந்த மாவட்டத்தில் நம்ம தமிழ்நாட்டில் அவதரிச்சு அவங்களுடைய நம்ம ஆதி பிதாவா இருக்கிறதுனால குழந்தையாவே இருக்கும் போது ஞானத்தோடு தேடலுடன் கூடியே வளர்ந்து வராங்க. பூமியில பிறந்து வளர்ந்து ஞானத்துடன் ஒரு தேடுதலோடையே கூடிட்டு வராங்க. ஏன்னா அவங்க குழந்தையா இருக்கும் போதே படிக்கும் போது அந்த வாத்தியார் இறந்துடுறாரு. அந்த வாத்தியார்ட்ட பிரியமா போய் பள்ளியத்துக்கு போவாங்க. அது சின்ன பள்ளியிடம் தான். அந்த வாத்தியார் இறந்துடுறாரு. தெய்வத்துக்கு அது அந்த குழந்தைக்கு ஏக்கமாயி போச்சு. நேற்று வரைக்கும் இருந்த வாத்தியார் இன்னைக்கு காணுமே, வாத்தியார் சாப்பிட்டாரோ சாப்பிடலையோ, எங்க படுத்திருக்காரோ, இது என்ன செய்வாங்களோ, அவங்க உடம்புல போட்டு எரிச்சிருவாங்களே, அவருக்கு சுடுமே அப்படின்னு அந்த தேடல் ஏக்கமும் அந்த வயசுல இருந்தே வளர்ந்து வருது. இதன் காரணமாக ஞான புத்தகங்கள் அதிகமா வாங்கி வாங்கி படித்து இந்த உயிர் எங்க போகுது, இந்த உயிருக்கு அப்புறம் என்ன நடக்குது, இதெல்லாம் அந்த தேடலோடையே பிறந்து வளர்ந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போகும்போது பன்னிரெண்டு பொய் பொய் போலி குருமார்களை, ஒரு ஆளு ரெண்டு ஆள் இல்ல, யார் என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டுக்கிடுவாங்களாம். அந்த மாதிரி பன்னிரெண்டு போலி குருமார்களை நம்பி ஏமாந்து ஒருத்தர் ஒருத்தரும் சொன்ன கட்டளைப்படி நடந்து, அதுல ஒருத்தர் சொன்னாரா, இங்கதான் வந்து ஐயனார் வருவாரு, இந்த குளத்துல நில்லுங்க, உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி குதிரையில வருவான்னு சொல்லி சொல்லிட்டு போனாராம் போய் சாமியா. அவங்களும் நின்று இருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு நாளா ஒரு வாரம் நின்று இருக்காங்க. கால்கையெல்லாம் அந்த பாசி பறந்து போச்சு. பாசி பறந்து தன்னுடைய காலை மரத்து தன் எல்லா பன்னிரெண்டு பொய் போலி குமார்கிட்டையும் தன்னுடைய உயிரே போகக்கூடிய தருணத்துல இருந்து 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 வென்று வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தாங்க, அந்த உண்மையான ஐயனார் வரல, இதை சொன்ன பொய் ஐயனார் தான் அந்த வரையா வந்தான். இது உண்மைகளை நம்பிக்கிட்டு உள்ள இறங்கியிருக்காரு, வெளியே வந்தா நம்மளை பொண்ணே வருவான்னு சொல்லி அந்த குதிரை வந்த தடை மாதிரி கை அந்த கையிட்டு அந்த மணல் மேட்டுல போட்டு இவரை போய் உள்ள போய் நல்ல உள்ளமா எழுப்பி இங்க வந்திருக்காரு, நீங்க பாக்கலையா, அப்ப ஏதோ தவறு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காராம். எல்லாம் முக்காலம் உணர்ந்த தெய்வம்ல நம்ம தெய்வம், அவங்க போட்ட தடத்தை இவங்க கையால போட்டு இப்படித்தான் நீ போன ஐயனார் வந்தாரு ஐயா அப்படின்னு கேட்டாங்களாம். இந்த மாதிரி ஒன்னா இரண்டா பன்னிரெண்டு போலிக்காரமாட்டா பன்னெண்டு தடவை போயிட்டு போயிட்டு மாண்டு வந்தாங்க நமக்காக.
இப்ப எல்லாம் பார்த்து பார்த்துதான் அப்ப வந்துகிட்டு இது மேல வந்து இவன் நம்பி பிரேசனம் இல்லைன்னு சொல்லி கடைசியில வாசி யோகா தவிர வேற வழியே கிடையாது அப்படின்னு வாசி யோகாத்துல இறங்கிக்காங்க. வாசியில அந்த வாசியை விட்டா நமக்கு கதியே இல்லைன்னு சொல்லி வாசியில இறங்கியிருக்காங்க. அதுலயும் தன்னுடைய ஜீவனம் மட்டும் ரத்தம் மலம் உள்ள வெளியே போகும்போது நெறிஞ்சு புல்லு பாலெல்லாம் அருந்தி மறுபடியும் தன் நிலைக்கு வந்து மறுபடியும் வாசி யோகா இருந்து இப்படியே அதுலயும் பழகி வந்திருக்காங்க. இப்படி இருந்து கொண்டு இருக்கும் போதான் பரமாத்மாவோட இயக்கத்துல நம்ம தனியமணி பிரான் பாட்டையா அவங்களை சந்திக்கிறாங்க, உண்மையான குருபரமான சந்திக்கிறாங்க. அப்ப அந்த தெய்வம் வந்துகிட்டு யாரை பார்த்தாலும் பெரியவங்க யாரை பார்த்தாலும் கூட்டு நல்விருந்து கொடுத்து உபசரித்து அவங்ககிட்ட இருக்க நல்வுரைகள்லாம் வாங்குறதுதான் ஆண்டவங்களுக்கு வழக்கம். அப்படி உள்ள நேரத்துல அவங்க வந்துகிட்டு அந்த தனியமணி பிரான் பாட்டையை பார்த்த உடனே நீங்க நம்ம வீடுக்கு வாங்கன்னு சொல்லி அவங்கள அழைச்சி அப்ப அவங்களுக்கு உள்ள நல்விருந்தை கொடுத்து அப்ப அவங்ககிட்ட இருந்து ஆஹ் யோகாசனத்தையும் நம்மளுடைய இல்லற தர்மமும் என்ன, ஞானம்னா என்ன அப்படிங்கிற கலந்து உரையாடுறாங்க. அப்படி கலந்து உரையாடி இருக்கும் போதுதான் இவங்க வந்த அந்த போர் பயிற்சி எல்லா பயிற்சியும் ஆண்டவங்க எல்லாம் வென்று வந்திருக்காங்க. அப்புறம் அந்த எல்லாம் பற்று அப்புறம் அந்த பன்னெண்டு போலி குமார் பார்த்தது வச்சது இதெல்லாம் எடுத்து அவங்க சொல்றாங்க. எடுத்து சொல்லும் போது அப்ப கடைசி அவங்க வாசியும் கத்துக்கிட்டு இருக்காங்களே அந்த விஷயத்தையும் எடுத்து சொல்றாங்க. அப்ப எடுத்து சொல்லும் போது அவங்க சொன்னாங்களா, நம்ம பாட்டையா தனியமணி பிரான் அவங்க தா சொன்னாங்களாம், எல்லாம் சரிதான், இது வந்துகிட்டு நரகத்துக்கு போகக்கூடிய நரகவாதிகளுக்கு இது சரிதான் அப்படின்னாங்களாம். உடனே இவங்க சாக்காய் போச்சான், இவ்வளவு நாள் நம்ம பழகி வந்தோமே, இதெல்லாம் கெதின் கடந்தோம், வாசியங்கள் இதெல்லாம் முக்கியம்னு இருந்தோம், கடைசியில இவங்க நமக்கு அறிவு உணர்த்தக்கூடிய நல்ல பதில் சொல்லிட்டாங்களே, அப்போ இவங்க எத்தனையோ பேர் சபாஸ் பட்டம் போட்டு நம்மகிட்ட இருக்கலாம் வாங்கிட்டு தான் போனாங்களே தவிர இந்த மாதிரி உண்மை யாரும் சொல்லலையே, அப்ப இதுதான் உண்மைன்னு சொல்லி உணர்ந்து அதை அந்த நம்ம அந்த பாட்டை அவங்கள உண்மையான குருபரனா ஏற்றுக்கொண்டு அவங்க என்ன சொன்னாங்களோ அதுபடி நடந்து அந்த பாட்டையா தனியமணி பிரான பார்த்த உடனே கண்ட உடனே கண்டதும் பெண்டு பிள்ளைகை வீட்டார் பிள்ளைகை வீட்டார் கத பீரப்பும் தாய் தந்தை வீட்டார் உரை வீட்டார் பின்பும் உறவும் வீட்டார் உறவும் வீட்டார். கடைசி என்னத்தை விட்டாங்களாம்? எல்லாத்தையும் விட்டுட்டாங்க, என்னத்தையே மறந்து விட்டுட்டாங்களாம். அப்படி பசியும் பட்னிமா தாகமும் இருந்து பசியோட போவாங்களாம். அவங்க சமைக்க காமிச்சாதான் பசியாருவாங்களாம். தாகத்தோட போவாங்களாம், சமைக்க காமிச்சாதான் தண்ணி அருந்துவாங்களாம். பாட்டையா அப்படின்னா நம்ம தெய்வம் போகும்போது இதுக்கு முன்னக்கூட்டி நடந்த சம்பவம், குழந்தை பிறந்து இருபத்தி ரெண்டு நாளே ஆன குழந்தைய விட்டுட்டு வெளியே வந்திருக்காங்க. யாரால முடியும் எப்படி? அஹ் அப்படி நடந்து போய் இருக்கக்கூடிய நேரத்துல கூட ஒரு இரண்டு இட்லி வாங்கி வச்சிருக்காங்க, அத பசியாறல. அப்புறம் எவ்வளவோ நாள் கழிச்சு அவங்க கண்ணை சமைக்க காமிச்சதுக்கு அப்புறம் என்னமோ வாங்கிட்டு வந்து அது எதுன்னு சொன்னோன்னே அது முள்ளு முள்ளா காஞ்சிருந்தது. அப்புறம் தண்ணி தெளிச்சு முதல்ல பாட்டையாக கொடுத்து அவங்க உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறம் அறந்துனாங்க. இந்த மாதிரி அவங்கள உடலும் உயிரும் எமையும் விழியும் சதையும் நகமுமா அவங்க பின்தொடர்ந்தே போனாங்க, நிழலாவே போனாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும் போதுதான் திருப்பரங்குன்ற உச்சி மலை மலை உச்சியில தவத்துல தெய்வம் அமர வைக்காங்க அந்த பாட்டையை அவங்க. அப்படி எல்லாம் ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, அந்த பசியோட பசியா எல்லாம் அந்த பன்னி இருபத்தி ரெண்டு நாள் வருஷம் தவம் பன்னிரெண்டு வருஷம் தவம் முடிஞ்சு அப்புறம் வந்துகிட்டு தவத்துல வந்துகிட்டு என்னென்ன சன்னதங்கள் உண்டோ அத்தனை சன்னதங்களும் ஏறிட்டு இப்ப நம்ம எல்லாம் வெளியே போய் பார்க்கிறோம். முருகன் கோயில், முருகப்பெருமான் கோயில், சிவபெருமான் கோயில், காளியம்மன் கோயில், மாரியம்மன் கோயில்னு. அதுக்கு பத்து கையில வச்சு பத்து கையில பத்து சன்னதம் வைப்பாங்க. கொப்பரை வச்சிருப்பாங்க, ஈட்டி வச்சிருப்பாங்க, சூளம் வச்சிருப்பாங்க, தண்டாயுதம் வச்சிருப்பாங்க, எல்லாம் வச்சிருப்பாங்க. அது எதுக்காக வச்சிருக்காங்க? சன்னதங்கள். அவங்க அவங்க வாங்கி வந்த சன்னதங்கள். அப்படிப்பட்ட வந்தவங்க சன்னதங்கள் கூட ஒண்ணு ரெண்டு தான் வாங்கியிருப்பாங்களாம். பத்து சன்னதம் வரைக்கும் வாங்கியிருக்க ஒரே தெய்வம் நம்மளுடைய பரமாத்மா மட்டும்தான். அவங்க வாங்கியிருக்க சன்னதத்தை அறிவிக்கிறதுக்குத்தான் அவங்களுடைய திருக்கரத்துல அதை ஏங்கி காட்சி கொடுப்பாங்க. எல்லாமே நகலுக்காக, அது உண்மை இல்லை, நகலுக்காக. அப்படி அப்படி தெய்வம் வந்துகிட்டு அந்த திருப்பரங்குன்ற உச்சியில இவ்வளவு உடல் உருக எலும்பு கருக அந்த மாண்டு விடக்கூடிய நிலைமையில போய் அந்த எல்லா சன்னதத்தையும் பெற்று நம்ம அப்படி பெற்றதுக்கு அப்புறம் நம்ம பாட்டையா தனிமணியா அவங்கள பாக்குறாங்க. அப்புறம் பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்துகிட்டு நமஸ்காரம் சொல்லிட்டு காலில் போய் விழ போறாங்க. காலில் விழ போனோன்னே வேண்டாம் நீ கொல்ல பாக்குறீங்கன்னு கேட்காங்க. அப்ப பாட்டையா வந்துகிட்டு நம்ம இவங்களே நம்பி வந்தோமே, இவங்க இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்களே, நம்ம என்ன தவறு செஞ்சோம்னு அஞ்சி அவங்க நிக்கிறாங்க. அதுக்கு வந்துகிட்டு இல்ல, நம்ம அந்த ரோஸ்மிதா காலத்துடைய காலத்துல ஆஹ் களி அழிக்கிறதுக்கு நான் அவதாரம் எடுக்க போறேன். அப்படி அவதாரம் எடுக்க போகும்போது நான் மாயையில என்னுடைய நிலைமையை நான் மறந்துடுவேன். அந்த நிலைமையை எனக்கு ஏவப்படுத்துறதுக்கு குருபரனா யாரு வாராங்கன்னு கேட்டீங்க. அங்க யாரும் கை தூக்க பயந்து அங்க அந்த நேரத்துல நான் தான் உங்களுக்கு குருபரமனா வாரேன்னு சொல்லி அங்க வாக்கு கொடுத்து உங்களுக்கு இந்த யுகத்துல வந்துட்டு குருபரமனா வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ரோஸ்மிதா காலத்துல நடந்தது சொன்னோன்னே அப்ப இனிமேல் அந்த பாட்டையில சொல்றாங்க, எனக்கு ஏற்ப நிற்பதை கூட ரசிப்பது கூட உங்கள் மனம்தான், எல்லாத்துக்கும் மேல நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப அந்த காலகட்டத்துல அவங்க ஒருத்தங்க வந்துட்டு பாட்டையா வந்துட்டாங்க. மித்தவங்களாம் இருப்பாங்களா, தேவர்கள் முனிவர்கள், அந்த தேவ மகாசபை கூட்டம் மேல மத்தவங்களாம் இருப்பாங்களே, அவங்களாம் எங்க? அவங்களும் பூமியில பறந்துருக்கும்ல, அவங்களும் என்ன செஞ்சிருக்காங்க? இதே மாதிரி வித்துக்களாக்கி எல்லா பக்கமும் தெளிச்சு விட்டாங்க. இன்னைக்கு அண்ணாலாம் வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னா அதுல ஒரு பெரிய வித்துக்கள் தான். இன்னைக்கு நாங்கெல்லாம் இருக்கோம்னா அந்த வித்துக்கள் தான். நீங்களும் வந்து உட்கார்ந்து இருக்கீங்கன்னா அந்த வித்துக்கள் தான். அதை வந்துட்டு ஞாபகப்படுத்துறதுக்கு தான் இந்த மாதிரி காலகட்டங்களை கடைசி வரைக்கும் நொண்டியாடு இருந்தா கூட என்னுடைய வண்டியில அடபடுற வரைக்கும் அந்த பட்டி திறந்தே இருக்கும்னு அந்த பட்டிக்காரங்க திறந்து வச்சது மாதிரி இந்த வித்துக்களை பிறக்கிறதுக்காக அது பட்டியை திறந்தே வச்சிருக்காங்க. அப்படியே அந்த வித்துக்களை பிறக்கி உலகம் ஃபுல்லா வீசி எறிஞ்சிட்டாங்க. அதுல இருந்தா வீரவநல்லூர், சாத்தான்குளம், அங்க இங்கன்னு செதறி கிடக்க எல்லா முத்துக்களும் இன்னைக்கு அதுக்குள்ள நேரங்காலம் கூடி வரும்போது அந்த முத்துக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்துருக்கு. அப்ப அந்த முத்துக்களை பிறக்கிறதுக்குத்தான் தெய்வம் களி அழிச்சு நம்மளை காப்பாத்த இருக்கும். நம்மள நம்ம மட்டுமா வருவோம், பெண்டு பிள்ளை குட்டி குழாங்களோட அப்படியே போயிருவோம். அதுக்காக தான் வந்திருக்காங்க. அப்ப எல்லோரும் சேர்ந்து நம்ம அந்த இதை நினைவில் வைத்து அந்த பரமாத்மாவே ஆதி உருவம் தாங்கி வந்திருக்க நம்ம நித்திய தாயான நம்ம மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் மட்டும்தான் என்று தீர்க்கமாக எண்ணி நம்மளுடைய மனைவி மேல நம்ம சந்தேகப்பட மாட்டோம், நம்மளுடைய தாய் மேல நம்ம சந்தேகப்பட மாட்டோம். நம்ம தாய் வந்து இன்னார காமிச்சு இதுதான் உன்னுடைய தந்தைனா அப்படியே நம்ம தந்தையை நம்பி யுகத்துல இருக்கிற வரைக்கும் இது பண்ணுவோம். அப்ப அந்த நித்திய தாய் தான் நம்மளுடைய தெய்வ தந்தையும் தாயும் அவங்கதான் உறுதியாக நினைத்து எல்லோரும் இருந்து நம்ம அவங்ககிட்ட போய் இந்த ஜீவனை கொண்டு போய் உடல் பொருளாவிய தத்தம் கொடுக்குமாறு எல்லாத்தையும் அதுல வேதத்துல சொல்லியிருக்காங்க. அதை குறிப்பிட்டு ஒரு சோஸ்திர படம் மட்டும் படி. பெருமையுடைய திகிரி பெருமாள் வந்தார், பெருமாள் வந்தார், பேராத அருள் ஒளியும் பெருமாள் வந்தார், அருமறையின் உச்சிதனில் நின்றார் வந்தார், நின்றார் வந்தார், அங்கமுடன் அவையாகும் பெரியோர் வந்தார், திருவுரையாய் தாம்பொருளாய் நிற்பார் வந்தார், நிற்பார் வந்தார், இருவருளா செழுங்கரைகள் தந்தார் வந்தார், மறுவலர்க்கு மயக்குரைக்க மாயோன் வந்தார், மாயோன் வந்தார், வானேர வழி தந்தார் வந்தார் தாமே, வானேர வழி தந்தார் வந்தார் தாமே. மீண்டும் தொடரும். நமஸ்காரம்.